பெண்ணுக்கு எப்ப கோபம் வரும்னா அவளுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசினா அவளுக்கு ஆத்திரம் வரும். ஆணுக்கு எப்ப கோபம் வரும் தெரியுமா? அவங்க அம்மாவை பத்தி தப்பா, அவன் பொண்டாட்டி பத்தி தப்பா, அவன் பிறப்பை பத்தி தப்பா சொன்னா அப்பத்தான் அவனுக்கு கோபம் வரும். திட்டுகிற அத்தனை கெட்ட வார்த்தையும் அம்மாவையும் அக்காவையும் தான். அப்பதான் அவனுக்கு ஆத்திரம் வருது. பெண்ணுக்கு தன் ஒழுக்கத்தை சொன்னா தான். இங்க ஆணான வித்துரனுக்கு அவன் தாயினுடைய ஒழுக்கத்தை சொன்ன உடனே கோபம் வந்தது. டேய் துரியோதனா, இந்த வார்த்தையை வேற யாராவது சொல்லி இருந்தா தலையை வெட்டி இருப்பேன். ஆனால் நீ குருகுலத்திலே எனக்கும் மகனாகி விட்டாய். ஒரு மகனுடைய தலையை தந்தையினே அறுத்தான் என்ற பழிச்சொல் வேண்டாம். சொல்லிரண்டு புகழேன் அமரில் வில்லடேன் என வில் இரண்டிலும் உயர்ந்த வில்லை முறித்து போட்டான். ரெண்டு வில்லு தான் சிறந்தது. ஒன்று சிவதனுசு, இன்னொன்று விஷ்ணு தனுசு. சிவதனுசு ஜனகர்கிட்ட இருந்தது, விஷ்ணு தனுசு பரசுராமர்கிட்ட இருந்தது. ராமாவதாரத்தில் அது ரெண்டையும் ஜெயிச்சவர் ராமன். இப்ப அந்த சிவதனுசு விஷ்ணு தனுசுவை காட்டிலும் மிகச்சிறந்ததான விதுரனுடைய கைவில். அவன் சொன்னான், நான் ரெண்டு வார்த்தை பேச மாட்டேன்டா, போர்க்களத்திலே வில் எடுக்க மாட்டேன், இந்த வில் யாருக்கும் பயன்பட வேண்டாம். உடைச்சு போட்டான். போட்டுட்டு கிளம்பி வந்துட்டான். தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டார் விதுரர். சபையில எல்லாரும் யார் தடுக்க முடியும்? துரியோதனனுடைய ஆட்சியிலே இருக்கிறவன் எத்தனை செஞ்சாலும் சொல்ல முடியாது. கிளம்பி வந்துட்டார் விதுரர். கிருஷ்ணன் போயிருக்க வேண்டியது தானே. நேத்திக்கு ஒரு நேரம் அவன் வீட்டில் வந்து சாப்பிட்டதுக்கே இத்தனை பிரச்சனை, மறுபடியும் அங்கேயே தான் இருக்கார். இப்போ விதுரர் வந்த உடனே கிருஷ்ணன் கேட்குறான், விதுரரே என்ன காரியம் செஞ்சீர்கள்? வில்ல முறிச்சிட்டீங்களாமே, இது தப்பு இல்லையா? அவன் ஒரு அறிவு கெட்டவன் துரியோதனன், அவன் பேசினாங்கிறதுக்காக வில்ல முறிக்கலாமா? பிள்ளையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுறது இதுதான். அப்போ உடனே விதுரர் சொல்றார், கிருஷ்ணா, சில காரியத்தை சிலருக்காக செய்யக்கூடாது. ஆவது குறியானாகில், அமைச்சர் சொல் கேளானாகில், வீவது உணரானாகில், விழைவதும் அறியானாகில், நாவது காவானாகில், அவனுக்காக போரில் சாவது பழுது. எவன் மொத்த நாக்கு அடக்கலையோ அவனுக்கு உயிரை கொடுக்கப்படாது. இதை சொன்னா இன்னது வரும்னு நினைக்காம பேசுறானே, அந்த ஆவது குறியாதவனுக்காக சாகப்படாது. அழிவை பற்றி எண்ணாதவனுக்காக சொல்லக்கூடாது. என்னென்ன பாவங்கள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரியாம நாக்கடக்காம ஒருத்தன் பேசினா அவனுக்காக உயிரை கொடுக்கறது தப்பு. அவனுக்காக போரில் சாவது பழுது. வீட்டில் சாகலாம், பிள்ளை நாக்கடக்காம இருந்தானா பிள்ளைக்காக அப்பா சாகலாம். ஆனா போர்க்களம் என்பது தர்ம பூமி, அது யுத்த பூமி. அதனால அது அந்த காலத்துல தர்ம யுத்தம். இவனுக்காக நல்லவனை எதிர்த்து போரிலே சாவது தப்பு.
இப்ப கிருஷ்ணன் கேட்டான், சரி வில்ல முறிச்சுட்ட, உன் பேனாவை வாங்கி நான் உடைச்சு போட்டேன், கெட்டிக்காரன் வேற ஒரு பேனாவால் எழுத மாட்டானா? பேனாவால பெருமை இல்லை, பிடிச்சவனால தான் பேனாவுக்கு பெருமை. எவ்வளோ நல்ல வில்லா இருந்தாலும் விதுரனுடைய வில்ல கொண்டு வந்து என் கையிலேயோ உங்கள் கையிலேயோ கொடுத்தா பிரயோஜனமா இல்லை. ஆனால் விதுரன் கையில் ஒரு விளக்கமாத்து குச்சியில் வில்லு பண்ணி கொடுத்தாலும் அவன் சாமர்த்தியத்தில் ஜெயிப்பான். இப்போ கிருஷ்ணர் பார்த்தார், வில்லு போயிடுத்து, ஆனால் வில்லாளி இருக்கான். நாளைக்கே மனசு மாறி போர்க்களத்தில் துரியோதனன் தோற்பதை பார்த்து, அந்த பக்கத்தில் நிறைய பேர் அழியறதை பார்த்து, வளர்த்த பாசத்தினால, அந்த திருதராஷ்டிரன் மேலே வைத்த நேசத்தினால விதுரர் வேறொரு வில்ல எடுத்துட்டா தர்மபுத்திரர் ஜெயிக்க மாட்டார். இப்போ கிருஷ்ணன் பார்த்தான், சரி வில்ல முறிச்சிட்டீங்க, இனிமே நீங்கள் என்ன பண்ணுறதா உத்தேசம்? இது அவங்க குடும்ப விவகாரம், பேசாம விட்டு போக வேண்டியதானே, இனிமே என்ன செய்வதா உத்தேசம்? விதுரர் சொன்னார், அதான் எனக்கும் தெரியலை, நான் இனிமே துரியோதனன் பக்கம் சண்டை போட மாட்டேன், ஆனால் அதுக்காக எதிர்கட்சியிலையும் போய் சேர மாட்டோம். இப்போ அப்படி தானே, இங்கே இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டியது, இவன் போயிடுவான்னு தெரிஞ்சால் உடனே கட்சி மாற வேண்டியது. விதுரன் அதை செய்யலை, இவனுக்காக நான் சாக மாட்டேன், இவன் உப்ப தின்னுட்டு எதிர்கட்சியிலையும் போய் சேர மாட்டேன். அப்போ என்ன பண்ணுறது? அதுதான் கிருஷ்ணா தெரியல. நான் சொல்கிறேன், எங்கள் அண்ணா பலராமருக்கு இதே பிரச்சனை தான். ஏன்னா பலராமருக்கு துரியோதனனை தான் பிடிக்கும், தம்பி கிருஷ்ணன் பாண்டவர் பக்கம் இருக்கான், அதனால பலராமருக்கு எதிர்கட்சியில் இருக்கவும் முடியலை. சரி தம்பி கூட போய் சேரலான்னா துரியோதனனுக்கு எதிராக இருக்கவும் பிடிக்கல. அதனால அவர் என்ன பண்ணா, இந்த யுத்தம் முடிகிற வரைக்கும் நான் கண்காணாம தீர்த்த யாத்திரை போறேன்ட்டான். அதே மாதிரி கிருஷ்ணன் மனைவி ருக்மணியோட அண்ணன் ருக்மி, அவன் கிருஷ்ணனுக்கு ருக்மணியை தரமாட்டேன், சிசுபாலனுக்கு தருவேன்னா கிருஷ்ணனோட தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான். அவன் கிருஷ்ணனையே அழிக்க வந்தவன். இப்ப யுத்தம்னு வருகிற போது கிருஷ்ணன் பக்கத்தில் வரும்போது பாண்டவர்கள் சேர்த்துக்க மாட்டேன்ட்டான். நீ கிருஷ்ணனுக்கே எதிராக நின்ன வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம். அங்கே போய் துரியோதனங்கிட்ட கேட்டால் நான் உன் பக்கம் சேர்த்துக்கிறேன், நீ கிருஷ்ணனுக்கு பிடிக்காதவையா, உன் மேலே இருக்கிற ஆத்திரத்தை எங்க மேலே காட்டுவான், வேண்டாம். அதனால் அந்த ருக்மியும் போயிட்டான். இந்த பாரத போரிலே அந்த காலத்திலே இருந்த வீரர்களிலே கலந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் பலராமரும் விதுரரும் ருக்மியும், 3 பேர் தான் கலந்துக்கல. மற்ற எல்லா வீராதி வீரர்களும் கலந்து கொண்டார். இப்ப விதுரரையும் அனுப்பி விட்டார். ஒரு தடை அகன்றது. இப்போ விடிய விடிய யோஜனை பண்ணுகிறார்கள் துரியோதனனும் சகுனியும். கிருஷ்ணன் திரும்பி போயிட்டா பாண்டவர் கை ஓங்கிடும், அதனால அவனை இங்கேயே ஒழிச்சிட்டா பரவாயில்ல. எப்படி அழிக்கிறது? அப்ப சொன்னா உடனே கர்ணன், நான் போர் செய்து கிருஷ்ணனை அழிக்கிறேன். சகுனி சொன்னான், உட்கார்றா, இவன் மொத்தம் எப்போ பார்த்தாலும் நான் சண்டை போடுறேன், உன்னால முடியாதுடா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால கிருஷ்ணனை நேருக்கு நேர் அழிக்க முடியாது, உட்காரு.
உடனே அடுத்தவன் சொன்னான், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், இதெல்லாம் ஒன்றும் முடியாது. துச்சாசனம் சொன்னால் விதுரர் வீட்டுக்கு நெருப்பு வச்சிடலாம். அந்த கருப்பான கருப்பு நெருப்பு, அந்த நெருப்பில் கிருஷ்ணன் வெந்து போயிடுவான், எப்படியோ பத்தி கிச்சின்னு வச்சிடலாம். இப்போ பல குடிசைகள் எரியுது. அவன் ஆளே வச்சிருப்பான், அரசியல்வாதியே வச்சிருப்பான். ஆனால் அவனுக்கு சாட்சி கிடையாது, சாட்சியெல்லாம் போச்சு நெருப்பில், நெருப்பு வச்சிருவான். அப்போ சகுனி சொன்னான், அட கேன துச்சாசனா, நீ நெருப்பு வச்சா கிருஷ்ணன் கருப்புடா, அந்த புகையும் கருப்பு, கருப்போட கருப்பா அவன் தப்பிச்சு போனா கூட உன்னால கண்டுபிடிக்க முடியாது, உட்காரு. அப்ப என்ன பண்ணலாம்? குழி வெட்டலாம். நாம தான் கொலை பண்ணோம், ஆனால் நாம் அந்த கொலை நடந்த இடத்துலயே இருக்கணும் சாட்சியோட. தனி இடத்துல கூட்டிகிட்டு போய் கொன்னா நம்ம மேலே சந்தேகம் வரும். அதனால் எல்லார் கண்ணு முன்னாலேயும் செய்யணும். அப்போதான் சார் நானும் உங்களோட தான் இருந்தேன், எனக்கு என்ன தெரியும், எப்படி செய்வது? சபையிலே ஒரு குழி வெட்டுவோம், ஆழமான குழி. அந்த குழியிலே பக்கவாட்டுகளிலே எல்லாம் பாதை. அந்த பாதைகளிலே கன்னடர், கருநாடர், பப்பரர், வங்காளத்தார், என்னென்ன வீரர்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் ஆயுதத்தோட அந்த குழியினுடைய பக்கவாட்டிலே ஒளிய வைப்போம். அந்த குழிக்கு மேலே மூங்கில் பிளாச்சுகளை போட்டு தென்னை ஓலைகளை பரப்பி அது மேலே மண்ணை தூவி பார்க்க ஒரு தரை மாதிரி. இப்போ உண்டு, கண்ணில் மண்ணை தூவிட்டாண்டாமா, அது இங்கேருந்து வந்தது தான். பார்க்குறவங்க கண்ணுக்கு அது தரை மாதிரி மண்ணை தூவினான். இது பாரதம். அப்போ போட்டு வச்சிடலாம். இப்போ நாற்காலியெல்லாம் உட்காந்துருக்கீங்க, இது ஒரு குழந்தை கூட தூக்கிட்டு வருது. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற வீட்டில் இருக்கிற நாற்காலியை நம்மளால் தூக்க முடியாது. எல்லாம் தேக்கு மரத்துலையும் கருங்காலியிலையும் செம்மரத்துலையும் செஞ்சது. இந்த பழங்காலத்து மேஜை 100 வருஷம் ஆனால் நகர்த்த கூட முடியாது. நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் பார்க்கணும், ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கும். டிராவலர்ஸ் பங்களான்னு பேர். அந்த டிராவலர்ஸ் பங்களாவில் பூரா வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டினது. பெரிய பெரிய மேஜை, பெரிய பெரிய சோபா இத்தனையும் இருக்கும். நீங்கள் நகர்த்தவே முடியாது, நகர்த்தவே முடியாது. அதை ஒரு செல்லரிக்காத ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அப்போல்லாம் நாங்கள் போகும்போதெல்லாம் அன்னூர்லாம் தங்க வச்சுருப்பாங்க. டிராவலர்ஸ் பங்களா பெருசாக இருக்கும், பயமாக இருக்கும், ஐயோ நம்ம தனியாக இருக்கமேனு. அதுக்காக அந்த கதவை சாத்தி இந்த டேபிளெல்லாம் அதுக்கு முட்டு கொடுத்துடலான்னு பார்த்தா இழுக்கவே முடியாது, அவ்வளோ பலம். இப்போ அப்படி இல்லை, இந்த நாற்காலியை விட மெலிசான நாற்காலி வந்தாச்சு, ஒரு டியூப்ல இருக்கு, குழந்தை தூக்கிட்டு போயிடுது. இதை கண்டுபிடிச்சவனே சகுனி தான். இந்த வெயிட் இல்லாத நாற்காலிக்கு பேரே சகுனி பிராண்டு தான். புதுசாக நம்ம எதையும் கண்டுபிடிக்கல. கண்ணுக்கு கண்ணு இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி கண்ணை எடுத்து வைக்கலாயா, கண் தானம், கண் தானம் கொடுத்தவனே முதல்ல கண்ணப்பர் தான்.
புதுசு எதுவுமே இல்லை. இப்படியே சொல்லிட்டே போனா புதுசு என்பது எதுவும் இல்லை. நம்முடைய இதிகாச புராணங்கள்ல நடந்தது தான். அன்னைக்கே சொன்னேன், குழந்தை குறை மாசத்துல பிறந்தா இங்குபேட்டரில் வைப்பாங்க. முதல்ல இங்குபேட்டரில் வச்சது துரியோதனனை தான். அவன் தான் இருந்தான். குறை மாசத்துலயே கருப்பை விழுந்துடுத்து பானையில போட்டு வச்சிருந்தான் மூடி. அது மாதிரி இங்கேயும் இந்த அற்புதமான காரியத்தை செய்வதற்கு சகுனி ஆலோசனை சொல்றா. மண்ணை துவிடுவோம், மேலே ஒரு நாற்காலியை போட்டு வைப்போம், கிருஷ்ணனை அழைப்போம். அவன் ஒருவேளை சமாதானம் பண்ணுவோமோன்னு வருவான். அந்த நாற்காலியில் உட்கார சொல்லுவான், உட்காருவான். அவன் இடம் தாங்காது. அப்போ கீழே இருக்கிற மூங்கில் பிளாட்சிகள் படபடவென முறியும். அவன் சடச்சடவென உள்ளே போவான். கிடுகிடுக்கு என்று வீரர்கள் வருவார்கள். அவன் கதை முடிச்சிரும். கண்ணுக்கு முன்னால் நடந்தது, யாரும் சந்தேகப்பட மாட்டான். ஐயோ, நேற்று நான் அங்கே தான் ஏன் உட்காந்துருந்தேன், நல்லா தானே இருந்தது தர, இப்போ எப்படி போச்சு? விதி, கடைசியில் விதி தீர்ந்து போச்சு. திட்டமெல்லாம் நல்லா இருந்து. திட்டத்தை நாம் போடலாம், அது தோல்வியாவதோ வெற்றியாவதோ அவங்க கையில், அவங்க கையில். முயற்சி தான் நம்மோடது, முடிவு அவங்க கையில். செடி போடுறீங்க, கத்திரிக்காய் செடி போடும்போதே ஒரு 100 செடி வச்சுருக்கேன். ஒரு செடிக்கு 50 காய் காய்க்கும். 100 செடியில் காய்க்கிற காயையும் கிலோ இன்ன விலைக்கு கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்பேன், இவ்வளோ ரூபா வரும். நீ திட்டம் போட முடியாது. நோய் வந்து அத்தனை செடி அழிஞ்சு போனாலும் போச்சு, இல்லை அமோகமாக காய்ச்சாலும் போச்சு. விளைச்சல் உன்னோடது, விலை நிர்ணயம் பண்ணுவது அவனோடது. எது எங்கே போகும் நாம முடிவு பண்ண முடியாது. நாம முடிவு பண்ண முடியாது. வேலூரில் கத்திரி செடியில் கத்திரிக்காய் காய்க்குது, கொண்டாந்து மார்க்கெட்டில் கொட்டுறான். அது வேலூர் கத்திரிக்காயும் வருது, சத்துவாச்சாரி கத்திரிக்காயும் வரும், குடியாத்தம் கத்திரிக்காயும் வரும். எல்லா கத்திரிக்காயும் கும்பலாக லாரியில் ஏறி மெட்ராஸ் போகுது. அங்கே மெட்ராஸ்லேருந்து சில்லறை வியாபாரிக்கு சேலத்துக்கு வருது. நாம் பைய தூக்கிட்டு போகிறோம், போய் 1 கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு வரோம். என் வீட்டு குழம்புல அந்த கத்திரிக்காய் முதக்குது. அது விளைஞ்ச இடம் வேலூர். வேலூர் விவசாயி அந்த கத்திரிக்காய் விளைச்ச போதே, விதை போட்ட போதே, இந்த கத்திரிக்காய் ருக்மணி வீட்டு சாம்பார்னு முடிவு பண்ணினவன் அவன். எது எங்க போய் சேரும்னு யாரும் சொல்ல முடியாது. ஒரு 100 கிராம் மல்லிப்பூ வாங்குறீங்க, கட்டுறோம். இந்த மல்லிகைப்பூ கிட்ட போட்ட உடனே எல்லா தாய்மாரையும் கேட்குறேன், பக்கத்தில் பக்கத்தில் இருக்க பூவை வச்சா கட்டுறீங்க, இங்கே ஒரு பூ எடுப்பீங்க, அங்கே ஒரு பூ எடுப்பீங்க. இன்னும் பார்த்தா நெட்ட பூவோட குட்டை பூவை தான் வைப்போம். ஏன்னா பெரிய பூவெல்லாம் கட்டிட்டு வந்துட்டா கடைசியில் சின்ன பூ போனால் அதை யாரும் வாங்க மாட்டா, நம்ம வீட்டு குழந்தை கூட வச்சுக்காது.
கலந்து தான் கட்டுவோம். அப்போ தான் சரம் ஒன்றா இருக்கும். நாம் கட்டுற 100 கிராம் பூவுலையே நெட்டையும் குட்டையும் காயரும்பையும் நல்ல அரும்பையும் ஜாதி பூவையோ முல்லைப்பூவையோ கலந்து கட்டுறோன்னா ஆண்டவனும் படைச்ச ஆணையும் பெண்ணையும் எங்கேயோ பிறந்த ஒன்றை எங்கேயோ பிறந்த ஒன்னோடு குட்டையும் நெட்டையும் புத்திசாலியும் முட்டாளையும் வெள்ளையும் சிவப்பையும் கலந்து தான் சேர்த்து வைக்கிறான் கல்யாணம். அதான் கல்யாணம். நம்மாலேயே முடியல, அப்புறம் அவனையே சொல்கிறோம் குற்றம் முடியாது. இப்போ அதனாலே சொன்ன உடனேயே விதுரரை அனுப்பியாச்சு. இப்போ கிருஷ்ணனை அடுத்த நாள் சபைக்கு கூப்பிடுகிறான். கிருஷ்ணன் வந்தான். பைத்தியக்காரன் கூட புரிஞ்சுப்பான். நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிடலை, நான் வரல, பத்திரிகையெல்லாம் அடித்தாச்சு, சரி நானும் வேற இடத்துல நிகழ்ச்சி ஒத்துக்கிட்டேன். அப்போ திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வாங்க நாளைக்கு, நான் சந்தேகம் வருமா வராதா? புத்திசாலி யாரும் வரமாட்டான். கிருஷ்ணனை நேத்திக்கே இடையன் மடையன் அத்தனை திட்டு திட்டி அனுப்பிட்டான். இப்போ வெத்தலை பாக்கு வச்சு வாடான்னு கூப்பிட்டா கிருஷ்ணன் வருவானா? வந்தான். அதான் கடவுள். அழைத்த குரலுக்கு வருவான், யார் கூப்பிட்டாலும் வருவான். ஆனால் அவன் கேட்டதை கொடுப்பாராங்கிறது வேற விஷயம். கூப்பிட்ட குரலுக்கு வருவான். ஆண்டவன் யானை கூப்பிட்டாலும் வருவான், பன்றி கூப்பிட்டாலும் வருவான், நீங்கள் கூப்பிட்டாலும் நான் கூப்பிட்டாலும் வருவான். நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டான், நான் கேட்டதெல்லாம் தருவான் மாட்டான், வருவான், கொடுக்கறது அவன் இஷ்டம். இப்போ கிருஷ்ணனை அழைத்து விட்டார்கள். கிருஷ்ணன் வந்தான். முதல் நாள் இவன் எதற்கு வந்தான்னு தெரியாத போதே அவனுக்கு ஒரு சீட் கொடுக்க ஆள் இல்லை. இப்போ திட்டவட்டமாக இவன் எதிர்கட்சின்னு தெரிஞ்சு போச்சு, தூது முடிஞ்சாச்சு, யுத்தம்னு சொல்லியாச்சு. திட்டவட்டமாக எதிர்கட்சின்னு தெரிஞ்ச பிறகு காரியமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ அவனுக்கு யார் நாற்காலி கொடுப்பார்? ஒத்த நாற்காலி இப்படி போட்டிருக்கு. இது கிருஷ்ணனுக்கு போட்டதா ருக்மணிக்கு போட்டதா தெரியல, நேத்தி வரைக்கும் இல்லை, இன்னைக்கு அது போட்டிருக்கு, நாற்காலி போட்டு வச்சிருக்கு. ஐயோ சாரி, அவர் கிருஷ்ண பரமாத்மா வரார், அதனால நாற்காலி போட்டிருக்கு. போட்ட உடனேயே என்னாச்சு? கிருஷ்ணன் வந்தான், எல்லாரும் உட்கார சொன்னாலும் உட்கார்ந்தாச்சு. எல்லாரும் பார்க்கிறார்கள், எல்லாரும் பார்க்கிறார்கள். ஆஹா, கிருஷ்ணன் வந்தாச்சு, என்ன நாற்காலி போட்டிருக்கானே, தனியாக உபசாரம் பலமா இருக்கே எல்லாரும். ஆனால் இந்த 4 பேரும் உத்து பார்க்குறாங்க. எதை? நாற்காலியை. இதோ இப்போ உடையும், மூங்கில் பிளாச்சுகள் உடையும், உள்ளே போவான்னு. உடையல. கிருஷ்ணன் அப்படியே உட்கார்ந்துருக்கான். நான் ஒன்று கேட்குறேன், இத்தனோடு கரு வயிற்றுக்குள்ளே போய் 3 கிலோ சிலது 4 கிலோ கூட வளர்ந்துரும். சுமக்கிறா, 10 மாதம் சுமக்கிறா. ஆனால் அதே குழந்தை பிறந்த பிறகு அரை மணி நேரம் மடியில் வச்சிருக்க முடியல, தொட வலிக்குது.
மார்க்கெட்டுக்கு போனால் மாம்பழம் கொடுக்குறீங்க, அம்மா இந்தான்னு எனக்கு கொண்டு வந்து ஒரு 6 பழம் கொடுக்குறீங்க, கொடுக்க போகிறதில்ல சொல்கிறேன், 6 பழம். அந்த 6 பழத்தை வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு எனக்கு கஷ்டம், இப்படியே தூக்கிட்டு போக முடியாது. மடியில் வச்சுக்குவேன், ஆட்டோ டிரைவர்கிட்ட கொடுப்பேன், இல்லை செல்வத்துக்கிட்ட யார்ட்டையா கொடுத்து அனுப்புப்பா, இப்போ ஒரு புஸ்தகம் கொடுத்தாரு நான் வரும்போது கொடுங்கன்ட்டேன். ஆனால் அதே 6 மாம்பழத்தை நான் தின்னுட்டேன்னா என் வயிற்றை தூக்கிட்டு போகிறதுக்கு கஷ்டமாவா இருக்கு? என்னோடு சேர்ந்து விட்டால் அது கஷ்டம் இல்லை. நானும் அதுவும் வேறு வேறா இருந்தா பிரச்சனை. அதைத்தான் சொன்னேன், கணவனும் மனைவியும் மனசால இணைந்து விட்டால் பிரச்சனையே இல்லை, பாரமே இல்லை. நீ வேற நான் வேறன்னு இருக்கிற வரைக்கும் தான் பிரச்சனை. இப்ப கிருஷ்ணன் வந்து உட்கார்ந்துட்டான், அவன் நிம்மதியா கவலையே படலை. துரியோதனா என்ன விஷயம்? துரியோதனை பார்க்குறான், என்ன இன்னும் முரியலையே, இன்னும் இவன் உள்ள போலையே. அவன் குழந்தையா இருக்கிற போதே, கிருஷ்ணன் 4 மாச குழந்தை, அவங்க அம்மா அந்த குழந்தையை கொண்டு வந்து யசோதை எல்லார்கிட்டையும் கொடுத்துருவா. இந்த குழந்தைய யார் வேணால் வளர்க்கலாம், கிருஷ்ணன் எல்லார்கிட்டையும் வளர்ந்தவன். இப்போ பஸ்ஸில் போனால் சில குழந்தை அழகாக இருக்கும், நாம் கொஞ்சுவோம். சில தாய்மார்கள் திருப்பி பார்த்து சிரிப்பா, சில பேர் வெடுக்குன்னு குழந்தை பிடிங்கி மடியில் வச்சுக்குவோம், நாம் என்னமோ தூக்கிட்டு போகிற மாதிரி. அப்போ கிருஷ்ணன் எல்லார்கிட்டையும் வளர்ந்தவன். அப்போ அந்த 4 மாத குழந்தையை கொண்டு வந்து ஒரு தெருவில் உட்கார வச்சுட்டு எல்லாரும் விளையாடிட்டு இருப்பாங்க. யசோதை தன் வேலையை பார்க்க போயிடுவான். அப்போ அவனுடைய மாமன் கம்சன் கிருஷ்ணனை அழிக்க ஒரு அரக்கனை அனுப்பினான். அவன் பேர் திருணாவர்த்தன்னு பேர். அவன் காற்று வடிவத்தில் வந்தான். முதல்ல இந்த சுழல் காத்துன்னு ஒன்று அடிக்கும், இப்பெல்லாம் கிடையாது. காற்றே அடிக்க காணுமே, மரம் இருந்தால் தானே காற்று அடிக்கும். நாம மரத்தை அடித்தா தான் காற்றையும் காணும் ஒன்றையும் காணும். அப்பெல்லாம் காற்று அடிக்கும், நிறைய மரம் இருக்கும், ஆடி காற்று பிரமாதமாக அடிக்கும். நாங்கள்லாம் பள்ளிக்கூடம் நாமக்கல்ல போகும்போது பாவாடை இறுக்கி பிடிச்சிட்டு போவோம், காற்று அப்படி அடிக்கும், பிச்சுக்கிட்டு போகிற மாதிரி, கூரையெல்லாம் பறக்கும். இந்த திருணாவர்த்தன் சுழல் காற்று வடிவத்தில் வந்தான். அந்த சுழல் காத்துக்குள்ள சிக்கி கொண்டா ஆள் அவுட்டு, தூக்கிட்டு போயிடும். இப்ப கிருஷ்ணன் உட்கார்ந்துருக்கான் அந்த இடத்துல. இந்த திருணாவர்த்தன் காற்று வடிவத்தில் வர்றான். கிருஷ்ணனை சுத்தி சுழட்டி தூக்கிட்டு போறான். யாரும் கம்சன் மேல சந்தேகப்பட மாட்டாங்க. ஐயோ காத்து சுழல் காத்துல குழந்தை சிக்கிக்கிச்சு, அதான். இப்போ அந்த குழந்தையை தூக்கிட்டு மேலே போறான். சின்ன குழந்தை, 4 மாச குழந்தை எவ்வளோ வெயிட் இருக்கும்? இவன் சின்ன குழந்தை தானே அனாயாசமா தூக்குறான். இவன் மேலே தூக்க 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 கிருஷ்ணனோட வெயிட் ஏறுது. ஏற ஏற தூக்கிட்டு போனவனுக்கு தூக்க முடியல. கிருஷ்ணனை போடுறதுக்கு பதிலா இந்த பாரம் தாங்காம அவன் விழுந்தான் தொப்புன்னு அவன் நெஞ்சு மேல உட்காந்து கிருஷ்ணன் விளையாடினான். 4 மாச குழந்தையா இருக்கிற போதே தன் எடையை கூட்டவும் குறைக்கவும் தெரிந்த ஒரு குழந்தை வளர்ந்து இத்தனை சூதுவாதுகளை தெரிந்து கொண்ட பிறகு அதை அழிச்சிட முடியுமா?
அழகா சொல்வார்கள், சின்ன முளையாக இருக்கிற பொழுதே வலிமையாக இருக்கிற ஒரு இந்த விஷச்செடி, அதை முளையிலேயே கிள்ளி எறியணும். அது முளைக்கும் போதே விஷம்தான். அதை விட்டு விட்டா அது வளர்ந்து பெரிதாகி விட்டா கோடாலியால கூட வெட்ட முடியாது. அந்த குழந்தைக்கே அத்தனை பலம். இப்ப கிருஷ்ணா சர்வேஸ்வரன் வந்து உட்கார்ந்துருக்கான். பார்த்தான், அவனுக்கு ஒரு எண்ணம், பாவம் இவங்க ஆசைதான் ஏன் வீணா போவானே, இவங்களுக்கு தான் அந்த சந்தோஷத்தை கொடுப்பவன். இன்னைக்கு அயோக்கியனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பதவியை கொடுக்குறான், எல்லாரும் அவனை பாராட்ட பாராட்ட கொடுக்குறான், செல்வத்தை கொடுக்குறான், ஊருக்கு ஒரு தெருவுக்கு ஒரு சின்ன வீட்டை கொடுக்குறான், இத்தனையும் கொடுக்குற ஆண்டவன் கடைசியில் ஒரு நாள் அவன் பிள்ளையையே அவனுக்கு எதிராக திருப்பி அவன் பெண்டாட்டியையே அவனுக்கு துரோகம் பண்ணி வச்சு நோவுனால கிடந்து சாகடிக்கிறான். கிருஷ்ணனுக்கு ஆண்டவனுக்கு தெரியும், நல்லவனுக்கு ஆரம்பத்திலேயே சாவு. முதல் படி ஏறும்போதே விழுந்தா நெத்தியில காயத்தோட மேலே வரைக்கும் கோபுரம் வரைக்கும் ஏற விட்டு கீழே விட்டா மண்டை உடையும். அயோக்கியனை விட்டு தான் பிடிப்பான். இங்கே அதே மாதிரி கிருஷ்ணனை சரி இவங்களுக்கு இது ஒரு சந்தோஷம், இதையே கெடுக்கணும் நினைச்சபடியே தன் உடலை பலமாக்கி கொண்டான். மூங்கில் பிளாச்சுகள் உடைந்தது. கிருஷ்ணன் உள்ள போனான், எல்லாரும் திகைக்கிறார்கள், பயப்படுறான். அச்சுதா, மாதவா, கேசவா, ரிஷிகேசா, வாமனா, திருவிக்கிரமா, மதுசூதனா, தாமோதரா எல்லாரும். அப்போ உள்ள போனோடனே எல்லா வீரர்களும் அடித்து விடுவார்கள் நினைச்சான். இவன் விஸ்வரூபத்தை எடுத்து கைகள் ஆயிரக்கணக்கான கைகளை நீட்டினா அத்தனை பேர் செவுத்தோட செவரா போயிட்டா, விண்ணையும் மண்ணையும் இடித்தான். எல்லாரும் பயந்தார்கள். கண்ணா பொறுத்தருள், வெண்ணெய் உண்ட கள்வ பொறுத்தருள், வண்ண பொறுத்தருள், வாம பொறுத்தருள், திண்ண மனத்து உண்மை இல்லாதவர் செய்த பிழை பொறுத்தருள் என்று அண்ணல் மலர்த்தரம் தென்னியில் ஏத்தினார். எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க. கண்ணா பொறுத்துக்கோ, கள்வா பொறுத்துக்கோ, வாமனா பொறுத்துக்கோ, திருவிக்கிரமா பொறுத்துக்கோ, மனசுல உறுதி இல்லாத இவர்கள் செய்த பிழையை பொறுத்தருள் என்று அண்ணருடைய மலர்த்தாளை சென்னியில் ஏந்தினார். அவன் பாதத்தில் விழுந்து வணங்கினார்கள் எல்லாரும். எல்லாரும் மன்னிப்பு கேட்டார். ஏன்னா இது சபையில் நடந்தது. நாங்கள் அத்தனை பேர் அது சாட்சி பூதம். இங்கே ஒரு கொலை நடந்தால் நம்ம அத்தனை பேரையும் தான் போலீஸ் விசாரிக்கும். ஏன்னா நாமளும் அங்கே இருந்திருக்கோம். அதனால் எல்லாருக்கும் அதில் பங்கு இருக்கு. எல்லாரும் வெஞ்சினார்கள். விஸ்வரூபத்தை காட்டார்கள், எல்லாரும் பார்க்கிறார்கள். திருதராஷ்டிரன் சொன்னா, ஐயோ எனக்கு கண்ணே இல்லையே கிருஷ்ணா, என்ன நடக்குது? அவனுக்கு ஒரு வினாடி நேரம் கண் கொடுத்தான். பார்த்தான். அது ஞானக்கண். பாதாம் ஜூஸ் குடித்தவன் பாகக்காய் ஜூஸை குடிக்க மாட்டான். கிருஷ்ணனை பார்த்த உடனே அந்த பிறவி குருடனான திருதராஷ்டிரன் கேட்குறான், கிருஷ்ணா என் கண்ணை மறுபடியும் எடுத்துக்கோ. ஏன்? ஞானக்கண்ணது. உன்னுடைய காட்சியை பார்த்த பிறகு என் பிள்ளை செய்கிற அத்தனை அயோக்கியத்தனத்தை நான் பார்க்க விரும்பலப்பா, கண்ணை எடுத்துக்கோ.
ஒரு வினாடி நேரம் ஞானக்கண்ணை கொடுத்து அந்த கண்ணையும் மறைச்சான். இப்ப இந்த விஸ்வரூபத்தோடு நிற்கிற போது கிருஷ்ணன் சொல்றான், நான் நினைச்சா எல்லாரையும் அழிச்சிடலாம், ஆனால் அது என் வேலை இல்லை. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒரு ஆஃபீஸில் யார் யாருக்கு எந்த சீட்டோ அவன் தான் அந்த வேலையை செய்யணும், இன்னொருத்தன் போய் செய்யப்படாது. இப்போ கிருஷ்ணன் சொல்றான், யாரால எது நடக்கணுமோ அதுதான். உன்னை அழிக்க வேண்டியவர்கள் பாண்டவர்கள், அவங்க சபதம் பண்ணியிருக்கான். உன்னை அழிப்பேன்னு பீமன், கர்ணனை அழிப்பேன்னு அர்ஜுனன், மற்றவர்களை அழிக்க நகுல சகாதேவ, அத்தனை பேரும் இருக்கிறாள் உன்னை அழிக்க. அதனால அவர்கள் தான் உன்னை அழிக்க வேண்டுமே தவிர நான் அழிக்க முடியாது, உனக்கு அழிவு நிச்சயம். கிருஷ்ணன் கிளம்பினான். கிளம்பி போகிறான், வாசல் கிட்ட போறான். கர்ணன் வந்தான். கர்ணன் இயல்பிலேயே நல்லவன், ஆனால் வேற வழி இல்லாமல் அவனை நல்லவர்கள் ஆதரிக்கலை. அதான் சொல்றேன், ஒரு நல்லவர்கள் ஒரு அநாத குழந்தையை எடுத்து வளர்த்தா அது நல்லதா வளரும். ஆனால் துரதிருஷ்டவசம் நல்லவனுக்கு மனசு இருக்கிறது இல்லை. அயோக்கியம் எடுத்து வளர்க்குறான், வாடா நான் உன்னை பிச்சை எடுக்க கற்றுக் கொடுக்குறேன் வா, கூட்டிகிட்டு போகிறான். அப்போ அந்த குழந்தை அவன் சொன்னபடியெல்லாம் கேட்குது. காரணம் என்ன? எனக்கு சோறு போட்டு வளர்த்தவன் இவன். உண்ட வீட்டுக்கு ரெட்டகர் நினைக்கக்கூடாது. அதை ஒரு நல்லவன் எடுத்திருந்தா, கர்ணனை தருமனோ அல்லது துரோணரோ எடுத்து வளர்த்திருந்தா கர்ணன் நல்ல இடத்துக்கு போய் சேர்ந்திருப்பான். அத்தனை பெரிய சபையில் அவன் கெஞ்சினான். எல்லாரும் அவங்க அம்மா பேர் என்ன அப்பா பேர் என்னன்னு கேட்டாங்க. எல்லா குழந்தையும் பிறக்கிற போதே அப்பா பேர் அம்மா பேர் தெரிஞ்சுக்கிட்டு தான் பிறக்குதா? நம்ம அம்மா யார் அப்பான்னு காட்டுறாலோ அவனைத்தான் நம்ம அப்பான்னு நம்புகிறோம். அம்மா என்பது சத்தியம், அப்பா என்பது வெறும் நம்பிக்கை. சில பெண்களுக்கு இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு அவளுக்கே தெரியாது. அவளுக்கு மயக்கம் கொடுத்தோ வற்புறுத்தியோ 5-6 பேர் அவ கற்பை சூறையாடினா யாருடைய கருவை நாம சுமக்கிறோன்னு அவளுக்கே தெரியாது. அவ யாரு அப்பான்னு காட்டுவா? அதனால இந்த பெற்றவர்கள் செய்கிற தப்புக்கு யாரோ 2 பேர் தங்களுடைய இச்சையை அடக்க முடியாம தப்பு பண்ணி அதில் பிறக்கிற குழந்தைய தூக்கி குப்பை தொட்டியில போட்டா அந்த 2 பேரையும் நிற்க வச்சு சாட்டையால் அடிக்கணும். அதை விட்டுட்டு அந்த குழந்தைய போய் அனாதை குழந்தை, அப்பம் பேர் தெரியாதவன், அது என்ன தப்பு பண்ணிட்டு? நாம் அதைத்தானே பண்ணியிருக்கோம், அதைத்தானே பண்றோம். பாத்திரத்தில் அடுப்பு வச்சு பால் காய்ச்சினா பாத்திரம் தீஞ்சு போச்சுன்னா சமைச்சவளுக்கு புத்தி இல்லைன்னு அவளை திட்டணும். பாத்திரத்தை போட்டு உடைச்சா அப்படித்தானே குழந்தைகளை நம்ம சொல்றோம். எந்த குழந்தையும் தப்பு இல்லை, எல்லா குழந்தையும் நல்ல குழந்தைகள் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் தாயின் வளர்ப்பாலே.
குழந்தை மேல தப்பே கிடையாது, வளர்ப்புல தான் இருக்கு. வளர்ப்புல தான் எல்லா புத்திசாலி குழந்தை தான். நாம கெடுக்கிறோம், செல்லம் கொடுத்து கெடுக்கிறோம், அல்லது கெட்டதை சொல்லித்தரோம். நான் முதலாளி சொல்லும்போது தாலாட்டும் போதே உங்கள் அத்தை அடித்தாளா என்கிட்ட சொல்ல அவளை பார்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்த காலம் வந்தது. அப்போ அவங்க என்ன சொன்னான், ஏன் பிறந்தாய் மகனேன்னா. அவன் நானாவா வந்து பிறந்தேன், நீ பெத்ததனால் பிறந்தேங்கும் அந்த குழந்தை. சில வீட்டில் திட்டுவீங்க நீங்கள், நீ வந்து எனக்கு ஏன்டா பிறந்து தொலைச்ச? உடனே அந்த குழந்தைக்கு அப்போ நீ ஏன் என்னை பெத்த? நீ கேள்வி கேட்குதில்ல, படிக்கலன்னு நம்ம திட்டுனா நீ ஏன் என்னை பெத்த? நீ பெறாமல் இருந்தால் நான் பிறக்காமே இருந்திருப்பல்ல. அப்போ யார் தப்பு? நம்ம தப்பு. நம்ம கிட்ட இருந்து வந்ததில்லை, நம்ம வழியாக வந்தது குழந்தை. நம்ம சொத்தல்ல, நாம காரணம், அவ்வளோதான். அதை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கணும். அதை விட்டுட்டு எய்தவன் இருக்க அம்பை நொந்து பயனே கிடையாது. இங்க அதே மாதிரி கர்ணனை அத்தனை பேர் ஏசினார், இயல்பிலே அவன் நல்லவன்.